Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி என்னோட ஒரு ரொட்டீன் vlog தான் போட போகிறேன். வாங்க பார்க்கலாம். வெள்ளன மார்னிங் வந்து இப்படித்தான் வியூ இருக்குது. இது ஒரு சாட்டர்டே எடுத்த வீடியோ தான். வெளியால் இயற்கையை கொஞ்ச நேரம் ரசிச்சுட்டு இனி மரங்களுக்கு தண்ணி விட போகிறேன். அதுக்கு வெங்காயத்தோல் உரிக்கிற நேரம் நான் எடுத்து வைக்கிறேன். நான் அதை ஒரு பொட்டில் போட்டு ரெண்டு நாள் ஊற வச்சு இப்போ இந்த வெங்காயத்தோல் எடுத்து காவேஜில் போட்டு அந்த தண்ணியை பூ மரத்துக்கு விட போகிறேன். திருப்பி மறுபடியும் அதே பொத்தலுக்குள்ளே புதுசாக வெங்காயத்தோலை போட்டுட்டு தண்ணியை ஊற விட போகிறேன். அது ரெண்டு நாளைக்கு ஊறும். இப்போ மரங்களுக்கு தண்ணி விடுறதுக்கு அந்த வெங்காய தண்ணிக்குள்ளேயே தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இப்போ எல்லா மரங்களுக்கும் தண்ணியை விடுவோம். காலையில் மார்னிங் ஒழும்பினோடனே இப்படித்தான் இருக்கும். முதல்ல மரத்துக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு தான் என் அடுத்த வேலை தொடங்கும். இங்கே புறாக்கள தொல்லை தான் அதிகம். புறா வந்து நல்லா கூட்டமாக தெரியுது. அதையும் சின்ன நான் ஒரு கிளிப் எடுத்தினேன். அப்படியே எல்லா மரத்துக்கும் தண்ணி விட்டாச்சு. தண்ணியை விட்டு பார்த்து கொண்டு போகல இந்த பாவக்காய் மரத்தை புறா மிதித்து ஒரு துண்டை பிச்சு வச்சிருக்கு. தலைப்பால் வச்சுட்டு புறாக்கள்லேருந்து தப்பி வர்றது தான் இனி மரம். இந்த உருளைக்கிழங்கு மரம் வந்து வீட்டை வாங்கின கிழங்கு முளைச்சி கிடந்தது. அந்த முளைச்ச கிழங்கை கொண்டு நாட்டி விட்டேன். அதுவும் வந்துட்டு இனி ஒரு அடுப்பில் பால் வச்சுருக்கிறேன். இங்கால புட்டை அவிக்கிறதுக்கு தண்ணியை கொதிக்க வச்சுருக்கிறேன். இது முதல் நாள் அவிச்சதில் வேக வச்ச புட்டு. அரைவாசி புட்டு மாவு வந்து அவிக்காமல் வச்சுருந்தேன் நான். அதை வந்து முதல்ல அவிக்க போகிறேன். அதுக்கு நீத்து புட்டியில் அவிக்காத புட்டை போட்டு முதல்ல வேக வைப்போம். இப்போ புட்டு நல்லா வெந்து வந்துட்டு இனி இதை வேறொரு பாத்திரத்தில் மாற்றி எடுப்போம். முதல் நாள் அவிச்ச புட்டு இருந்தது, அதையும் கையோட சூடு காட்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து முட்டை பொரியலுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், உப்பு, மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு ரெண்டு முட்டையை அடித்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன். மகனுக்கு உரைப்பு இல்லாமல் பச்சை மிளகாய் போடாமல் அவருக்கு முட்டை பொரித்து கொடுத்துட்டு எங்களோட பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்ததாக லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு இன்றைக்கி பீன்ஸும் கேரட்டும் தான் பால் கறி செய்ய போகிறேன். நூற்றி எண்பது கிராம் பீன்ஸ், நூற்றி எண்பது கிராம் கேரட்டை வடிவாக கழுவி சின்ன கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதோட ஒரு ஸ்மால் சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு துண்டு ரம்பை, கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவைக்கேற்ப உப்புக்கல் ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணுறேன். கேரட்டும் பீன்ஸும் வேகிற அளவுக்கு. இனி இதை மூடியை போட்டு நல்லா வேக வைப்போம்.
ஒரு கிலோ பாய்லர் சிக்கனை வடிவ உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே வெட்டி எடுத்துருக்கு. இப்போ நல்லா சுத்தம் செஞ்சதுக்கு பிறகு ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை சின்ன கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். ரெண்டு மூணு துண்டு ரம்ப இலைகள் ஆட் பண்ணுறேன். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து உரலில் நல்லா இடிச்சிட்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். பெரிய ஒரு தேசிக்காய் பாதியை புளிஞ்சு ஆட் பண்ணியிருக்கிறேன். எங்களோட புளிப்பு சுவைக்கேற்ற மாதிரி தேசிக்காவை வந்து கூட்டியை குறைச்சி கொள்ளலாம். அடுத்ததாக தேவைக்கேற்ப உப்பு கல்லையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சா நல்லதாக. நான் நான் அன்றைக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஊற வச்சேன். நான்
குழம்பு மிளகாத்தூள் போட்டு உங்களுக்கு பிரட்டி வைக்க விருப்பம் அதுவும் போட்டு பிரட்டி வைக்கலாம். நான் அன்றைக்கு குழம்பு மிளகாத்தூள் போட்டு பிரட்டி வைக்கல.
பத்து நிமிஷம் சிக்கனை ஊற வச்சதுக்கு பிறகு அடுப்பில் ஒரு பெரிய சட்டியை வச்சுருக்கிறேன். சட்டி சூடாயினதுக்கு பிறகு மூன்று table spoon olive oil add பண்ணுறேன். எண்ணெய் வந்து சூடாயினதுக்கு பிறகு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகத்தை ஆட் பண்ணுறேன். கடுகு சீரகமெல்லாம் பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். பெரிய வெங்காயம் தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ரெண்டு மூணு துண்டு ரம்ப இலையை ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். வெங்காயம் வந்து நல்ல பொன்னிறமாக வரும் வரையும் வதக்கணும். கடுகு சாமான் தாளிக்கிறதுமே கருவேப்பிலையை போடுங்க. நான் வந்து மறந்துட்டேன். இப்போ தான் ரெண்டு ரெண்டு கருவேப்பிலையை உருவி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ வெங்காயம் கருவேப்பிலையெல்லாம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை வெங்காயம் நல்லா வதங்கினது பிறகு
நாலு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளை போடுறேன். குழம்பு மிளகாத்தூளை போட்டு நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவோம். எப்பயுமே மிளகாத்தூள் போடுற நேரத்தில் அடுப்பை குறைச்சி தான் நாங்கள் மிக்ஸ் பண்ணணும், இல்லாட்டி தீஞ்சிரும். அங்கால ஒரு அடுப்பில் வந்து சோறு வந்து வேக வச்சு வடிச்செடுத்துட்டேன். இப்போ நல்லா இருக்கா மிளகாத்தூளை மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது ஆல்ரெடி வறுத்து தான் அரைச்சது. அதால் சும்மா ஒரு வதக்கு வதக்கினதுக்கு பிறகு நாங்கள் ஊற வச்சிருக்கிற சிக்கனை வந்து இதில் ஆட் பண்ணுவோம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும்.
ஒவ்வொரு தடவும் ஒரே மாதிரி செய்யாமல் சிக்கன் கறியில் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்து சாப்பிடணும். அப்போ நல்லா இருக்கும். மற்றது ஒவ்வொரு பொருளை ஆட் பண்ணுற நேரமும் ஒவ்வொரு ருசியை சிக்கன் கறியாக இருந்தாலும் சரி வேறு என்ன கறியாக இருந்தாலும் சரி அதை கொடுக்கும். இப்போ நான் ஒவ்வொரு தடவும் சில சில ரெசிபியில் புதுசாக ட்ரை பண்ணுற நேரம் செய்து பார்ப்பேன் வித்தியாசமான பொருட்களை போட்டு. அதில் ஏதாவது எனக்கு பிடிப்பாக இருந்துச்சுன்னு சொன்னால் அதை நெக்ஸ்ட் டைம் நான் வீடியோ எடுத்துகிட்டு உங்களோட ஷேர் பண்ணுறேன். நாங்கள் எந்த சமையலை செய்யும் போதும் மனசு வச்சு செய்யணும். அப்போ தான் அந்த சமையல் வந்து உண்மையிலேயே ருசியாக வரும். இப்போ வந்து இந்த சிக்கனுக்கு நான் இறைச்சி கூட்டு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நான் செய்கிற இறைச்சி கூட்டு ரெசிபி வேணும்னு சொன்னால் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் செய்யும்போது வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு தண்ணி விடாமல் முதல்ல வேக வைப்போம்.
ஓரளவு வெந்ததுக்கு பிறகு நான் ரெண்டு உருளைக்கிழங்கு ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். பேபி பொட்டேட்டோ தான், நான் மகனுக்காக ரெண்டு பொட்டேட்டோ ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு இனித்தான் நான் சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி ஆட் பண்ண போகிறேன். முதல் வந்து சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி ஆட் பண்ணையில் ஒரு பத்து நிமிஷம் அளவில் வேக வச்சுருப்பேன். சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வந்தது பிறகு நான் உருளைக்கிழங்கு கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒன்றரை கப் தேங்காயோட முதலாம் ரெண்டாம் பால் ஆட் பண்ணுறேன். அரை கப் தண்ணியையும் ஆட் பண்ணிவிட்டு இனி சிக்கன் வேகும் வரையும் வேக வைப்போம். ஆல்ரெடி சிக்கனுக்கு வந்து உப்பு போட்டு தான் நாங்கள் பிரட்டி வச்சுனாங்க. இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணி விடுவேன். இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடியை போட்டு வேக வச்சாச்சு. இனி குக்கும்பர் எடுத்து நல்லா கழுவிட்டு இப்படி ரவுண்டாக கட் பண்ணி எடுக்கிறேன். கட் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு உப்பும் மிளகுத்தூளும் போட்டு பிரட்டி எடுத்தேன்னா குக்கும்பர் சலாட் வந்து ரெடி.
இப்போ சிக்கன் குழம்பு வந்து நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. நான் ஆல்ரெடி சிக்கன் குழம்பெல்லாம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கிறேன். விருப்பமுண்டா பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை பச்சை ஆட் பண்ணுறேன். அதோடய கொஞ்சம் தண்ணியை உரலில் ஊற்றிட்டு அதையும் கழுவி ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். உங்களுக்கு குழம்பு வந்து தண்ணியாக வேணுமெண்டா தண்ணியாக வைங்க, இறுக்கமாக வேணுமெண்டா தண்ணியை குறைச்சி ஆட் பண்ணுங்கள்.
சிக்கன் கறி வந்து இப்போ ரெடியாகி வந்துட்டு இனி நான் அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். இன்றைக்கு தான் முதல் தடவை பார்க்குறதுன்னு சொன்னால் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அது எனக்கு நிறையவே சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ வந்து என்னோடய லஞ்ச் வந்து முடிஞ்சு சுட சுட சோறு சோறு, குக்கும்பர் சலாட். இந்த ரசம் வந்து முதல் நாள் வச்ச ரசம் தான், பழைய ரசம்.
பீன்ஸ் கேரட் வந்து பால் கறி, சிக்கன் குழம்பு. இதுதான் என்னோட சனிக்கிழமை லஞ்ச் மெனு. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. என்னோடய வீடியோ இது வரைக்கும் பொறுமையாக பார்த்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும்.